பங்களா கட்டிக்கொண்டு சந்திரசூடையர் சென்ற மாதம்தான் குடிவந்தார். பங்களா காம்பவுண்டுக்குள் தாமே அழகான தோட்டம் போட வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு வெகு தீவிரமாக உண்டு. ஆகவே முடிந்த நேரங்களிலெல்லாம் அங்குள்ள பூண்டுகளை பிடுங்கி சுவருக்கு வெளியே தெருவில் போட்டு வந்தார். அப்படி ஒரு நாள் அவர் எறிந்த ஒரு செடிதான் வேரும் கிழங்குமாய் போய் தெருவில் சூட்கேசுடன் போய்க் கொண்டிருந்த ஒரு இளைஞன் மீது விழுந்தது. சந்திரசூடையர் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். அந்த இளைஞன் புன்சிரிப்பும் முகமுமாய் அதை அதிகமாக பொருட்படுத்தாமல், இங்கே கர்த்தபவராகவன் தெரு எங்கே சார் இருக்கிறது? நான் புதிது இந்த ஊருக்கு என்றான். ஐயர், புதிதா இல்லாவிட்டால்தான் என்ன? தினம் ஒரு புது தெரு ஏற்படுகிறதே, நீர் இருப்பதே அந்த தெருதான் என்றார். அட, எனக்கு முருகேசம்பிள்ளை வீட்டுக்கு போக வேண்டும். நான் அவர் மருமகன். லாகூரிலிருந்து லீவுக்கு வந்திருக்கிறேன். அதுவும் அடுத்த வீடுதான். அவர்கள் எல்லோரும் இப்பதான் சினிமாவுக்கு போனார்கள். பூட்டிக் கொண்டு போயிருப்பார்களே என்றார் ஐயர். அடடா, நான் வாசலில் அல்லவா நிற்க வேண்டியிருக்கும். நீங்கள் எனக்கு ஓர் உதவி செய்கிறீர்களா? ஒரு கை கொடுத்து காம்பவுண்டு சுவரின் மேல் என்னை ஏற்றி விடுங்கள். நான் வராந்தாவிலேயாவது அவர்கள் வரும் வரையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன் என்றான் இளைஞன். சந்திரசூடையர் இளைஞனை பார்த்தார். அவன் கேட்டுக்கொண்டபடியே காம்பவுண்டு சுவரில் அவனை மெல்ல ஏற்றிவிட்டார். அவன் உள்ளே இறங்கி கண்ணுக்கு மறைந்தான். சந்திரசூடையர் வீட்டுக்கு திரும்பினார். மறுநாள் காலை காப்பி சாப்பிடும் போது சந்திரசூடையர் மனைவி, கேட்டாயலோ நேற்று நடந்த சமாசாரத்தை என்றாள். என்ன, உம் தமக்கைக்கு பத்தாவது பிரசவமாகிவிட்டதா? அதெல்லாம் இல்லை. அடுத்த வீட்டில் அவள் சினிமாவுக்கு போனாலோ இல்லையோ, திரும்பி வந்து பார்த்தால் வீடு கொள்ளை போயிருந்ததாம். ஒரு வெள்ளி பாத்திரம் பாக்கி இல்லையாம். எவனோ படுபாவி ஏறி குதித்து கொண்டு போயிருக்கிறான். அவனுக்கு யாரோ இந்த பக்கத்திலேயே கூட்டாளி இருக்கணும். அவன் ஒத்தாசையோடு தான் இவ்வளவு துணிச்சலாக இந்த காரியம் நடந்திருக்கணும்னு எல்லாரும் சொல்றாளாம். காம்பவுண்டுக்கு வெளியிலே ரெண்டு பேர் காலடி கூட இருக்கிறதாம். அது யாராக இருக்கும்? சந்திரசூடையர் பதில் பேசாமல் தலையை சொரிந்தார். சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.